கன்னி ராசியினருக்கு இந்த மாதம் சுமாரான பலன்கள் உண்டு. நான்காம் தேதிக்கு பிறகு குரு பத்தாம் வீட்டிற்கு வக்ர நிலையில் செல்வதால் தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு மற்றும் நீண்ட பயணங்களால் நன்மை உண்டாகும். இந்த மாற்றம் உங்களின் நிபுணத்துவத்திற்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் புதிய நீண்டகால உறவுகள் உருவாகி வணிக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். குறிப்பாக அரசு ஒப்பந்தங்கள் அல்லது பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் வரலாம். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியின் பார்வையால் காதல் உறவுகளுக்கு சாதகமான நேரம். உங்கள் உறவின் அர்ப்பணிப்பும் உறுதியும் சோதிக்கப்படும். நீங்கள் உங்கள் காதலை வெளிப்படுத்தினால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு உறவு மேலும் ஆழமடைய வாய்ப்புள்ளது. ஆனால் சனி ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமண உறவுகளில் டென்ஷன் மற்றும் கசப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படலாம் அல்லது துணையின் எதிர்பார்ப்புகளை நிர்வகிப்பதில் கூடுதல் பொறுப்பு தேவைப்படலாம். நிதி நிலையில் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் குருவின் ஆதரவால் வருமானம் சீராக இருக்கும். இது உங்களை செலவுகளை சமாளிக்க உதவும். கேது பனிரெண்டில் இருப்பதால் ஒருவித தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக சுகாதாரமின்மை அல்லது புறக்கணிக்கப்பட்ட காயங்கள் மூலம் நோய் தொற்று வரலாம். எனவே பொது இடங்களில் சுகாதாரத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். இரண்டாம் வீட்டில் புதன் இருப்பதால் குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் கூடும். உங்கள் சகோதரர்கள் மீது உங்கள் அன்பு வெளிப்படும். அவர்களின் வேலைகளில் நீங்கள் அவர்களுக்கு உதவ முடியும். இது குடும்ப உறவுகளை மேம்படுத்தும் மாதமாக அமையும். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை சாம்பல். அதிர்ஷ்ட திசை வடக்கு.